எக்காலத்தும் நம்பிடுவோ திக்கற்ற மக்களின் ஆமென் பக்கபலம் பாதுகாப்பு. ஹல்லேலூயா. பக்க என் கர்த்தர் பெரியவர், என் கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. அவர்தான் நம்மை நடத்துகிறார். உபாகமம் மூன்றாவது அதிகாரத்துல ஆமென் மோசே ஜனங்களோடு கர்த்தர் நடத்தி வந்த காரியங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே வரும்போது அதுல மூன்றாவது அதிகாரத்தின் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு வசனங்களை அதுல முதலாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, பின்பு நாம் திரும்பி பாசானுக்கு போகிற வழியாய் போனோம். பாசானின் ராஜாவாகிய ஓக் தன்னுடைய சகல ஜனங்களோடும் நம்மோட எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி புறப்பட்டு எத்ரேயிக்கு வந்தான். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, அவனுக்கு பயப்பட வேண்டாம், அவனையும் அவனுடைய ஜனங்கள் எல்லாரையும் அவன் தேசத்தையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஆமென். இன்னும் யுத்தம் பண்ணல, அவன் ரெடி ஆயிட்டான். இனி இவங்க ரெடி ஆகல. இவங்க ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் ரிசல்ட்ட சொல்றார். ஹல்லேலூயா. ரெடி, அதாவது சந்திக்கிறதற்கு முன்பாகவே ரிசல்ட் வந்துச்சு. எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே நம்ம பாஸ்ன்னு சொல்லிட்டா எப்படி இருக்கும்? இன்னும் கொஸ்டின் பேப்பர் கையில வரல, ஆனா எழுத போறதுக்கு முன்னாடி நம்ம ஹால் டிக்கெட் வாங்கிட்டு டீச்சர் சொல்றாங்க நீ பாஸ். இப்படி சொன்னா அப்புறம் பயப்படுவோமா? நீ பாஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதாம விட மாட்டாங்க, எழுதிதான் ஆகணும், நீ எழுதணும். சில டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, டீச்சர் நான் ஒண்ணுமே படிக்கல. டேய் படிக்காட்ட ஒண்ணு உன் பேரையாவது எழுதிட்டு வந்துரு, உன் பேரையாவது அந்த பேப்பர்ல அட்லீஸ்ட் கொஸ்டினையாவது சும்மா எழுதிட்டு வந்துரு. எழுதி நீ எழுதினாலே பாஸ். ஆமென். ஒரு தேவ பிள்ளைக்கு இதுதான் நம்பிக்கை. கர்த்தர் ஒன்றை அனுமதிக்கிறார் என்றால் நம்ம என்ன ஜெபிக்கிறோம் தெரியுமா? ஆண்டவரே நான் இதை சந்திக்கவே கூடாது. ஆனா கர்த்தர் எனக்கு நீ சந்திச்சாதான் பாஸ்ன்றார். ஹல்லேலூயா. சந்திக்க வைக்கிறது என்னை தோற்கடிக்க அல்ல, என்னை ஜெயமாய் நிறுத்துவதற்கு நம்புறவங்க சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவர் எதையுமே சும்மா அனுமதிக்க மாட்டார். நான் தான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேனே, சில சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் திடீர்னு எழும்புறாங்கனாலே, நினைக்க நான் நினைக்காம சில சத்துருக்கள் எழும்புறாங்கனாலே நான் நினைக்காத ஒரு நன்மை கர்த்தர் எனக்கு வச்சிருக்கிறார். நான் நினைக்காத சத்துருக்கள் இப்பொழுது இங்க இந்த ஓக் தன்னுடைய ஜனங்களை கூட்டிக் கொண்டு வருவது, இவர்கள் ஏதோ தப்பு பண்ணதுனாலயோ இவங்க எதிர்த்து போராடுறதுனாலயோ இல்லை, இவங்க கிட்ட ரெடியே ஆகல.
அடுத்து இவங்களை தான் யுத்தம் பண்ண போறோம், இவங்களுக்கு தான் விரோதமாய் தான் நம்ம யுத்தம் பண்ண போகிறோம்ட்டு மோசேயும் நினைக்கவில்லை, ஜனங்களும் நினைக்கவில்லை. ஆனா இவங்க நினைக்கிறதுக்கு முன்பாகவே சத்துரு எழும்பிட்டான். அவன் தன் ஜனத்தோடு புறப்பட்டு வரும்போது கர்த்தர் சொல்ற வார்த்தையே, அப்ப நீ யுத்தம் பண்ணிட்டு வா, நான் உன் கையில ஒப்பு கொடுப்பேன் என்றால் ஒப்பு கொடுத்தேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த துவங்கினது முதல் கர்த்தர் எந்தெந்த பகுதியிலெல்லாம் கொண்டு வந்தாரோ அந்த பகுதியில வர்றதுக்கு முன்பாகவே சொல்லிடுவார், நான் ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, கர்த்தர் நடத்துகிற பாதை எனக்கு நன்மையாகவும் ஜெயமாகவும் தான் இருக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா நடத்துகிறவர் அப்படிப்பட்டவர். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை இன்னைக்கு காலையில படிக்கும் போது மோசே என்ன தைரியத்துல அடுத்து நம்பிக்கையோடு புறப்படுறான்னா, இரண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, கடைசியிலே எஸ்போனிலே குடியிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு நீ செய்தது போல அவனுக்கும் செய்வாய் என்றார். அப்படியே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பாசானின் ராஜாவாகிய ஓகையும் அவருடைய சகல ஜனங்களையும் நம்முடைய கையில். அப்போ ஒப்பு கொடுத்தேன்னு சொன்னா ஒப்பு கொடுப்பார். சத்தமா சொல்லு, ஒப்பு கொடுத்தேன் என்று சொன்னால் ஒப்பு கொடுப்பார். பக்கத்துல பார்த்து சொல், தருவேன்னு சொன்னா தருவார், செய்வேன்னு சொன்னா செய்வார், காண்பாயின்னு சொன்னா காண்பீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் சொன்னாரானா நடக்கும். கர்த்தர் சொன்னாரானா நடக்கும். ஒப்பு கொடுத்தேன் என்று சொன்னா ஒப்பு கொடுப்பார். ஆமென். செய்வேன் என்று சொன்னா அவர் செய்வார். அவர் பெரியவர்னு சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீர் ஒருவரே உன்னதர், ஒருவரே பரிசுத்தர், ஒருவரே. ஓ நீர் ஒருவரே, நீர் ஒருவரே, ஒருவரே. ஆமென். இப்போ ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் சொன்ன வார்த்தை நம்பி புறப்பட்ட மோசே ஜனத்தின் கையில கர்த்தர் இந்த ஜனத்தை ஒப்பு கொடுத்தார். என்ன நம்பிக்கையில் அவர்கள் புறப்படுகிறார்கள்? ஒன்று, கர்த்தர் சொன்ன வார்த்தை, அதை தாண்டி இன்னைக்கு கர்த்தர் தியானிக்க வச்சது. அங்கு ஒரு ராஜா இருக்கிறார், அந்த ராஜா தான் ஓக். அந்த ராஜா தன் ஜனத்தோட புறப்படுறான். புறப்படும் போது என்ன நம்பிக்கையில புறப்படுறான்னா, இந்த ஜனத்தை நடத்துகிற ராஜா மோசே நினைச்சிட்டார். ஆமென். மோசே நினைச்சு தான் அவன் புறப்படுறான். ஆனா அவனுக்கு பிற்பாடு தான் தெரிஞ்சிச்சு, இந்த ஜனத்துக்கு ராஜா மோசே கிடையாது, இந்த ஜனத்துக்கு ராஜா ஒருத்தர் பரலோகத்துல இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மோசேயும் என்ன கணக்குல புறப்படுறான்? தான் ராஜாவா அல்ல. அங்க ஓக் என்கிற ராஜாவின் சத்தத்தை கேட்டதும் ஜனம் புறப்பட்டது போல, இங்க பரலோக ராஜாவின் சத்தத்தை கேட்டுட்டு இந்த ஜனம் புறப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், தேவ பிள்ளை ஒன்றை மறக்க கூடாது. நாம் நடக்கிறது நம்மால் அல்ல, நாம் நடத்தப்படுவது கர்த்தரால் என்று நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனவேதான் ஒரு தேவ பிள்ளை தேவன் நடத்துகிற பாதையில் கால் வைக்க யோசிக்கவும் கூடாது, தயங்கவும் கூடாது.
ஏன்னா நடத்துகிற ராஜா அப்படிப்பட்டவர். ஓக்கு தீர்மானித்ததெல்லாம் நடக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா என் ராஜா ஒன்றை தீர்மானித்தாரானால், என் ராஜா ஒன்றை செய்வேன் சொல்லிட்டார்னா அது நடக்கும், நடந்தே தீரும். ஹல்லேலூயா. ஆமே. இப்ப இந்த ஜனம் புறப்பட்டது, அங்க ஒரு ஜனம் புறப்படுது. யார் வார்த்தை கேட்டு? ஓக்கு ராஜா வார்த்தை கேட்டு. இங்க ஒரு ஜனம் அடுத்து எழும்புது, யார் வார்த்தை கேட்டு? மோசே வார்த்தை கேட்டல்ல, பரலோக ராஜா வார்த்தை. ஆமே. இப்ப ஓக்கு ராஜா ஜெயிப்பாரா, பரலோக ராஜா ஜெயிப்பாரா? அப்புறம் ஏன் சந்தேகப்பட்டு இருக்கிறீங்க? எழும்பி நடந்து போயிட்டே இருக்கு. யுத்தம் பண்ணு, காலடி எடுத்து வை, கர்த்தர் கையில் ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆமே. நான் உங்கள்ட்ட, நீங்க எந்த ராஜா சொல்லி நடக்கிறீங்க? சிலர் அதுல டவுட் ஆகுது. பரலோக ராஜா, பரலோக ராஜா தானே, அப்புறம் ஓக்கு வந்தா என்ன, யார் வந்தா என்ன? ஆமே. கர்த்தர் ஒப்பு கொடுப்பா, என்ன ஒப்பு கொடுப்பார். நான் ஆராதிக்கிற ராஜா பெரியவர் என்று சொல்றவங்க, சேனைகளின் கர்த்தரும் நீரே, செயல்களில் வல்லவர் நீரே, சேனைகளின் கர்த்தரும் நீரே, செயல்களில் ஆமே. சாத்தானை தோற்கடித்தவரே, சாவை வென்ற தெய்வமே, சாத்தானை ஆமே. பாருங்க, யாருண்டு உமக்கு நிகரா, யாருண்டு உமக்கு நிகரா, உம்மை போல் யாரும் இல்லை, யாருண்டு உமக்கு நிகரா, நீர் ஒருவரே, நீர் ஒருவரே உன்னதர், ஒருவரே பரிசுத்தர், ஒருவரே. ஹல்லேலூயா. ஒருவரே, ஒருவரே, ஒருவரே. மறுபடியும் சொல்லுங்க, நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே உன்னதர், ஒருவரே பரிசுத்தர், ஒருவரே. ஆமே. நீர் ஒருவரே, ஒருவரே உன்னதர். ஆமே, ஆமே. தாவீது தாவீது வந்ததும் கோலியாத்துடைய வார்த்தை கேட்டுதான் அவனுக்கு கோவம் வந்துச்சு. கோலியாத் வந்து பேசுற வார்த்தை கேட்டேன். கோலியாத் வந்து நின்னுட்டு போயிருந்தா கூட தாவீது இவ்வளவு கோவப்பட்டிருப்பாரான்னு தெரியல. அதனாலதான் அவனுக்கு என்ன தீர்மானம் வந்துட்டு எடுத்துட்டாருன்னா, நான் கண்டிப்பா போராடி அவன். ஏன்னா கோலியாத் வந்து நின்றது எப்படி சொல்லி நிக்கிறான் தெரியுமா? தன் தேவர்களின் நாமத்தை சொல்லி நிக்கிறான். தன் தேவர்களின் நாமத்தை, என் பெலிஸ்தியன் ராஜா என்ன நிறுத்தினார் அப்படி சொல்லல, தன் தேவர்களின் நாமத்தை சொல்லி இஸ்ரவேல் சேனையை நிந்திக்கிறான். இதை கேட்டுட்டு தான் தாவீதுக்கு அப்படி ஏறுது. செத்த நாமத்தினுடைய, அத உயிரில்லாத தெய்வத்தின் நாமத்தை சொன்னவனுக்கு நிக்க முடியும்னா, உயிருள்ள தெய்வத்தை ஆராதித்து கொண்டிருக்கிற எனக்கு நிக்க முடியாதா? ஜீவனுள்ள தெய்வத்தை ஆராதிக்கிற என்னால நிக்க முடியாதா?
ஹalleluya, ஆமென். மத்த சே- சேனையில் இருக்கிற மொத்த ஜனங்களும் யாரை பார்த்திருப்பாங்க தெரியுமா? சவுல பார்த்திருப்பாங்க. ஆனா தாவீது சவுலையும் பார்க்கல, யாரையும் பார்க்கல, தன்னை அழைத்த தெய்வத்தை பார்க்கிறான். அதனாலதான் கோலியாத்துக்கு முன்பாக போகும்போது என்ன சொல்லிட்டு போறான்டா, சவுல் என்னை அனுப்பினார் அதனால அப்படி இல்ல, இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினாலே நான் உனக்கு முன்பாக வந்து நிற்கிறேன்.